ஈஸ்வரா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நாம எங்கேயாவது தப்பிச்சு போயிடலாம்.
எதுக்காக? இன்னையில இருந்து மூட நம்பிக்கை நிறைஞ்ச முட்டாள்கள் இருக்கிற அந்த கிராமத்துக்கு ரட்சகன்னா பிரம்மா எனக்கு கொடுத்த புதிய ஜென்மம். சுவாமி சுவாமி பிரம்மானந்தா. ஓம் நம சிவாய.
எப்பவுமே நீங்க என்னோட இங்கேயே தங்கணும்னா இந்த ஊர் அறிய என் கழுத்துல தாலி கட்டணும். என்ன ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க?
இந்த ரட்சகன் சொல்றதுதான் இனி இந்த ஊருக்கு வேத வாக்கு. நீ வேணா பார், இன்னும் மூணு நாள்ல இந்த ஊரு ஜனங்க நம்மள புருஷ மண்டாட்டி அங்கீகரிப்பாங்க.
எப்படி?
ஹம். இந்த கிராமம் சாபத்துல இருந்து விமோச்சனம் பெறணும்னா எனக்கு இங்க ஒரு சொந்தம் வேணும்னு சொல்லுவேன். அதாவது மனைவி, வாழ்க்கை துணையா. நீதான் எப்பவும் என்னோட வாழப்போற. இந்த ஊருக்காரங்க முன்னாடி உனக்கு தாலி கட்டுறேன். யாருக்கும் பயப்படாம நாம தைரியமா வாழப்போறோம். <laughs>
எப்பவுமே என்னை ஏமாத்த மாட்டீங்கன்னு தெரியும்.
நாம புது வாழ்க்கையை ஆரம்பிக்க இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. ஓம் நம சிவாயம்.
சாமியோட புது வேஷம் பேச்செல்லாம் நல்லா இருக்கு.
சாமியார் வேஷம் போட்டு நான் என்ன பொய் சொன்னாலும் இந்த ஊர் ஜனங்களுக்கு அது உண்மையாதான் தெரியும்.
அப்ப சாமிகளுக்கு இது?
இதுதான் எனக்கு எப்பவும்.
ம். ம். இந்த வேஷம் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. யாரும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க.
அப்படின்னா இந்த தொழில் அப்படியே கண்டினியூ பண்ணலாமா?
அது சரிதான். நமக்கு போலீஸா இருக்கும்போது கை நீட்டி தானே பழக்கம்.
அதை விட இது பெட்டர் தான்.
ஆக்டிங் ஆக்டிங்
சூப்பர் நாட்டுக்கோழி ஒண்ணு வருதுடா. ஒரு வாய் தண்ணி கிடைக்குமா?
சி, போடா.
ஒரு வாய் கேட்டதுக்கே கோச்சிக்கிற.
போய் மொண்டை குடிச்சுக்க.
ஆஹா.
இங்க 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 இங்கன்னு வா. பொண்ணுங்களை பார்த்த உடனே இப்படி பைத்தியம் ஆயிடுறிய. நீ பண்ண கூத்துல வந்த ஒண்ணுக்கு கூட பாதியிலேயே நின்னுடுச்சே.
என்னால உனக்கே ஒண்ணுக்கு நிக்குது.
ஏ, அது என்னன்னா அன்னைக்கு முன்னால வாங்கின உதையில ஒரு உதை அங்க பட்டுடுச்சு.
ஆ. நல்லது, அங்கதானே உனக்கு பிரச்சனை. இனிமே உன்னை எங்க போனாலும் தைரியமா கூட்டிட்டு போவேன்.
நீ பண்ற ஓவர் ஆக்டிங் தான் என்னோட பிரச்சனையே. நட நட.
வா.
ஆக்டிங் ஆக்டிங்.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி
ஐயோ சாமியோ, பிச்சை போடுங்க சாமியோ. ஏதாவது இருந்தா கையில இருந்தா போடுங்க சாமியோ. அம்மா தாயே, ரொம்ப பசிக்குது தாயே, போடுங்க தாயே ஏதாவது. அ, அ, ஐயா ஆமா.
தாயே.
உன் சொந்தக்காரங்க வர மாதிரி தெரியுது ஆ.
ஏதாவது யார் அந்த பிச்சைக்காரங்களா உங்க வாயில அப்படி எல்லாம் சொல்லாதீங்க
ஆ. என் வாயில சொல்லாம பிபிசி நியூஸ்ல சொல்லுவாங்க அப்ப யாரா அவனுங்க
நடக்க கூட நாதி இல்லவா ஏண்டா வரவரு நம்மள அடிக்க வர மாதிரியே வராரு.
நாம எதுக்கு ஓட தயாரா இருக்கணும் உம்மா. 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 உம்மா.
ஹலோ கிளாட்டி மீட்டியோ.
வேண்டாம் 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 விட்டுரு விட்டுரு ஐயா
இந்த கையை இதுக்கு முன்னாடி இங்கேயே பிடிச்சிருக்கனே
குடிச்சிருக்க முடியாது ஏன்னா பிறந்ததுல இருந்து இது என்கிட்ட தான் இருக்கு.
இந்த கையுந்தா
பஞ்சாப் ரொட்டி வாசம் அடிக்குதே.
அஹ், பஞ்சாப்லயே நான் பிச்சை எடுத்திருக்கேனே. அப்ப இங்க என்ன வேலையா வந்தீங்க?
அது பிச்சைக்காரங்களா இருந்தாலும் எங்களுக்கு சில வேலைகள் உண்டு.
ஆ?
சரியா சொன்ன
ஆ. இந்த குரலை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கனே.
அதானே
மைக்ல கேட்டிருப்பீங்க. பிறந்ததுல இருந்தே எங்கூட தான் இருக்கு.
அதனால தான் மூஞ்சிக்கு மேல மைக்க வச்சு கட்டிருக்கியே
ஆ இது மைக் இல்ல ஆந்திராட்ச ஆந்திராட்ச எல்லாம் இங்க வரலையா?
அந்த ஆளு வரல, ஆண்ட்ரூஸ் தான் வந்திருந்தார்.
ஒருவேளை அவனா இருப்பானு நம்ம தேடுறாள்
ஆமா ஆமா டேய், அவனுக்கு தாடி இருக்கும்.
ஒருவேளை இவனாலும் பாருங்க.
இவனா? இந்த முஜா
நல்லா தானே இருக்குது பாடி, எதுக்கு இந்த தடி ஆ.
தடி பிடிச்சதா? சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு
ஆ.
ஆ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் முதல்ல வந்த விஷயத்த சொல்லுங்க
பிச்சைக்கார மாநாடு நடத்த நாங்க முடிவு பண்ணிருக்கோம்
அது நல்ல விஷயம் அதுக்காக வேண்டி பிச்சை எடுக்க சட்டிய ஆர்டர் கொடுக்க வந்தோம் ஆ?
ம். ராகவா பிச்சைக்கார மாநாட்டுக்கு ரெண்டாயிரம் சட்டியை செஞ்சு கொடு
ஆ, அப்புறம் ஒரு விஷயம் இந்த ஊருக்குள்ள புதுசா யாராவது வந்தாங்களா இந்த பிக்காரி இல்ல பார்க்க உங்கள மாதிரி இருப்பான் ஏழு
இவனையா சொல்றீங்க ஆ. ஆ.
ஏ ஏ, ஏ, ஏ.
அடிக்கு ரெண்டு அடி கம்மி குண்டான சரீரம் நல்ல தடமான தேகம் ஆனா அவனுக்கு இல்லாதது உங்களுக்கு ஒண்ணு இருக்கு புத்தி
அது என்னது பாத்தியா அவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு
ஆமா ஆமா அதெல்லாம் பொறப்புலயே இருக்குனல்ல அது என்னமோ உங்களுக்கு இருக்கிற மாதிரியே தெரியல அதுதான்டா புத்தி.
ஆ. அது என்ன
அடிங்க அவனை
இங்க பாரு ஒட்டுத்தாடி புடி அவனை.
அண்ணா இவனுக்கு பிச்சைக்காரங்களை வேஷம் போட்டு வந்திருக்கானுங்க பிடிக்கிற அடிங்க ஆ, ஆ, விடாதீங்க எதையாவது எடுத்து அடிங்க விடாதீங்க அவனை மூஞ்சிலே குத்துங்க ஆ, எங்க அண்ணனே ஊரை ஏமாத்துறோம் அவரே ஏமாத்துறீங்களா வராங்க ஓடுங்கடா.